அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் அடுத்த பதிவு சுற்றுலா, இன்பச் சுற்றுலா. சுற்றுலா என்பது தாம் இருக்கின்ற இடத்திலிருந்து பல சிறப்புமிக்க வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை நேரில் கண்டு மன மகிழ்ச்சி அடைவதுதான் சுற்றுலா என்பர். அது கல்வி சுற்றுலாவும் இருக்குது. கல்வி கற்கக்கூடிய மாணவர்களோடு செல்லக்கூடிய சுற்றுலா, குடும்பத்தினருடைய செல்லக்கூடிய சுற்றுலா, இப்படி எல்லா சுற்றுலாவும் அனைவருக்கும் பிடிக்கும், மன மகிழ்ச்சியை தரக்கூடியது. அந்த சுற்றுலாவை பற்றி ஒரு சில செய்திகள். கவிதை. ஏடு ஒன்று எடுத்தேன் கவி எழுத. கவினா கவிதை. ஏடு ஒன்று எடுத்தேன் கவி எழுத, என்னை எழுது என்று கேட்டது இந்த சுற்றுலா. இதுக்கு இன்பச் சுற்றுலான்னு சொல்லலாம். ஏடு ஒன்று எடுத்தேன் கவிதை எழுத, என்னை எழுது என்று கேட்டது இந்த சுற்றுலா. மகிழ்ச்சி தரும் தலம் சுற்றுலா தலம். மகிழ்ச்சி தரும் தலம் சுற்றுலா தலம். மன நிறையும் இடம் சுற்றுலா. மனம் நிறையும் இடம் சுற்றுலா. குடும்ப ஒற்றுமைக்கு தேவை சுற்றுலா. குடும்ப ஒற்றுமைக்கு தேவை சுற்றுலா. குடும்பத்தில் சிரித்து பேசும் இடம் சுற்றுலா. குடும்பத்தினருடன் குடும்பத்தினிடம் சிரித்து பேசும் இடம் சுற்றுலா. மகிழ்ச்சியாக குழந்தைகள் விளையாடும் இடம் சுற்றுலா. மகிழ்ச்சியாக குழந்தைகள் விளையாடும் இடம் சுற்றுலா. பாசத்தை பகிரக்கூடிய இடம் சுற்றுலா. பாசத்தை பகிரக்கூடிய இடம் சுற்றுலா. நல்ல வாழ்க்கையை மகிழ்விக்கும் சுற்றுலா. நல்ல வாழ்க்கையை மகிழ்விக்கும் சுற்றுலா. இந்த சுற்றுலா என்பது மனதிற்கு இன்பம் தரக்கூடியது. பெற்றோருடனும் ஆசிரியர்களுடனும் கல்வி சுற்றுலாவும் செல்லலாம். இது போன்ற சுற்றுலாக்களை கண்டு களித்து மனம் மகிழுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.